Mayiladuthurai ரயில்வே சந்திப்பில் அம்ரித்பாரத் திட்டத்தில் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று இரவு பெய்த மழையின் போது தலா முப்பத்தி ஐந்து கிலோ எடை கொண்ட இரண்டு ஜிஆர்சி சீட் பெயர்ந்து விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. நள்ளிரவில் ஆள் நடமாட்டம் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் அம்ரித்பாரத் திட்டத்தின் கீழ் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. ரயில் நிலையம் முகப்பின் மேற்புறம் ஜிஆர்சி சீட் கொண்டு மூடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மயிலாடுதுறையில் நேற்று நள்ளிரவு பனிரெண்டு மணி அளவில் திடீரென பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்த நிலையில் ரயில் நிலைய முகப்பு மேற்கூரையில் பொருத்தப்பட்டிருந்த தலா முப்பத்தி ஐந்து கிலோ எடை கொண்ட இரண்டு ஜிஆர்சி சீட் பெயர்ந்து விழுந்தது. நள்ளிரவு நேரம் என்பதால் அங்கு ஆட்கள் நடமாட்டம் இல்லாததால் நல்வாய்ப்பாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இதையடுத்து விபத்து நேரிட்ட இடத்தை ரயில்வே அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அதில் ஜிஆர்சி சீட் பொருத்த பயன்படுத்தப்பட்ட ஸ்க்ரூ அளவில் மிக சிறிதாக இருந்ததால் விபத்து நேரிட்டது கண்டறியப்பட்டது. இதையடுத்து மேற்கூரை முழுவதும் பெரிய அளவிலான ஸ்க்ரூ கொண்டு மாற்றம் செய்து பொருத்தும் பணி தொடங்கி நடைபெற்று வருகிறது. பணிகள் நடைபெற்று வரும் நிலையிலேயே ஏற்பட்ட இந்த விபத்து ரயில் பயணிகளிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிகாரிகள் ஆய்வு செய்து புனரமைப்பு பணிகளை தரமாக செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.